ஸோ இன்னைக்கு அலகு ஐந்துல இருந்து இந்திய தேசிய காங்கிரசின் மாநாடுகள் பத்தி பார்க்க போறோம். தினம் ஒரு தலைப்புல ஒரு சிறிய வகுப்பு நடக்குது. So from our Professor Academy, we are offering all these free classes through YouTube as well as we are offering online courses for the candidates. சரிங்களா? So when we come to the new syllabus, இப்போ புதுசா அனௌன்ஸ் பண்ண சிலபஸை பொறுத்தளவு there is a lot of changes. சரிங்களா? ஸோ யூனிட் வைஸ் பார்க்கும் பொழுது டாபிக் அதே தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு யூனிட்குள்ளேயும் நிறைய எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க, நிறைய நியூ டாபிக்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும் பொழுது ஏற்கனவே பழைய சிலபஸ்லயும் சரி புதிய சிலபஸ்லயும் சரி உங்களுக்கு அலகு நாலு ஐந்து ஆறுங்கிறது மாடர்ன் இந்தியன் ஹிஸ்டரி தான். ஸோ மொத்தமாக பத்து யூனிட்ல உங்களுக்கு மூன்று யூனிட் மாடர்ன் இந்தியன் ஹிஸ்டரி வந்துருது. Which means முப்பது கேள்விகள் அல்லது முப்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் உங்களுக்கு இந்த மாடர்ன் இந்தியன் ஹிஸ்டரியில இருந்து வரும். நவீன இந்திய வரலாறுன்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? சோ நவீன இந்திய வரலாறுன்னு சொல்லக்கூடியது தற்கால இந்திய வரலாறுன்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து தான் கேள்விகள் கேட்க போறாங்க. ஸோ இந்த பகுதி ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் ரொம்ப இன்டெப்தா படிச்சுக்கோங்க, நிறைய டீட்டெயில்ஸோட படிச்சுக்கோங்க, டைம்லைன் போட்டு படிச்சுக்கோங்க. ஸோ அலகு ஃபோர் நான்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு பெரும் கிளர்ச்சி நடப்பதற்கு முன்னாடி வரைக்கும், அதுக்கப்புறம் பெரும் கிளர்ச்சியிலிருந்து சுதந்திரம் வரைக்கும், அதன் பிறகு சுதந்திரத்திற்கு பின் இந்தியா எப்படி இருக்கிறது அப்படின்றத பத்தி ஆஹ் பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி எல்லாமே நம்ம கவர் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா புதிய சிலபஸை பொறுத்தளவு நம்ம பழைய சிலபஸ்ல பாத்தீங்கன்னா நேரு மட்டும் கொடுத்திருப்பாங்க. புது சிலபஸ்ல இந்திரா காந்தி, இந்திரா காந்தியோட ஆட்சிகள், அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஜனதாதள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நிறைய வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம், குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ரிமெம்பர் that தற்கால இந்திய வரலாறு ரொம்ப ஒரு முக்கியமான topic. And moreover, whenever you dream, dream big. சரிங்களா? ஸோ எதையுமே சிறந்ததாக உயர்ந்ததாகவே எண்ணுங்கள். Work hard for that and stay focus. கண்டிப்பா உங்களுடைய கோல் உங்களுக்கு அச்சீவ் ஆகும். சரிங்களா? ஸோ கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்றது மட்டும் கிடையாது, அதற்காக உழைக்கவும் செய்யணும் அப்படின்றது நம்ம அகாடமில இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ உங்களோட கடின உழைப்பு கண்டிப்பா உங்களுக்கான ஒரு பலனை வந்து கொடுக்கும் அப்படின்றத நம்புங்க. And from our Professor Academy we are offering various courses. இப்போ கீழே கொடுக்கப்பட்ட எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. And regarding the classes, joining the classes, நீங்க கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணீங்க அப்படின்னா they will explain it in detail. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபர்தரா ஏதாவது டீடைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்க கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். So when we come to history, for history also பிஜிடிஆர்பிக்கு நம்ம கிளாஸஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கிளாஸஸ் will be online. ஆன்லைன்ல தான் கிளாஸஸ் இருக்க போகுது. அண்ட் ஏர்லி மார்னிங் உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் நடக்கும். இந்த லைவ் கிளாஸஸ் பொறுத்தளவு ஐந்துல இருந்து ஏழு மணி வரை உங்களுக்கு இந்த கிளாஸஸ் நடக்கும். டிரெக்டா உங்களோட சந்தேகங்களை நீங்க கேட்டு தீர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி டிசம்பர் ஃபைவ் வரை வந்து டிசம்பர் ஃபைவ்ல இருந்து நம்மளோட கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. And as well as recorded கிளாஸஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஒருவேளை உங்களால ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கிளாஸஸ் அட்டன் பண்ண முடியாட்டினா recorded classes will be available.
சரிங்களா? ஸோ இந்த கிளாஸஸை பொறுத்தளவு, so for history students and to facilitate them, we are providing an offer nine thousand nine hundred and ninety-nine மட்டும்தான். This is a offer price actually. Very limited time we have this offer. So again, uh, after this period, you will ஃபீஸை பொறுத்தளவு பழைய ஃபீஸ், அதாவது கொஞ்சம் அதிகபட்சமான ஒரு ஃபீஸ் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் பொறுத்தளவு நீங்கள் ஃபுல் அமௌண்ட் பே பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டான ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். The rest of the amount you can pay it later. And remember, இந்த அமௌண்ட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு டுவெல் புக்ஸ் வந்துடும், டெஸ்ட் சீரீஸும் வந்துடும். ஓகேங்களா? So this we have discussed a lot. பத்து யூனிட்டுக்கும் பத்து புத்தகங்கள் உங்க கையில இருக்கும். அதே மாதிரி கொஷின் பேங்க் ஒரு புத்தகம். சரிங்களா? ஸோ வரலாற்றை பொறுத்தளவு ஒரு கொஷின் பேங்க் புத்தகம் only for our academy students it is. அது தமிழ் மொழி தகுதி தேர்வுன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு தேர்வுக்குமான ஒரு புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே ஹார்ட் காப்பியா உங்களோட வீட்டுக்கே டெலிவர் ஆயிடும். சரிங்களா? And syllabus is released as well. எப்ப வேணாலும் நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஸோ தயாராக இருங்கள், இனியும் தாமதிக்க வேண்டாம். And to encourage you and as well as to support you, இந்த ஃபீஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணி ஆஃபர் போ ஆஃபர் ப்ரைஸ்ல வந்து கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். If you want, you can immediately join our courses. So if you require further details, இன்னும் உங்களுக்கு நிறைய டீடைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க்லயோ அல்லது நம்பர்லயோ கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So let us start with the class today. And today topic will be from unit five. சரிங்களா? ஸோ அதாவது அலகு ஐந்துல இருந்து இந்திய தேசிய காங்கிரசின் மாநாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. கண்டிப்பான முறையில இதுல இருந்து கேள்விகள் இருக்கும். இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் பத்தி கேள்வி, காங்கிரஸை பத்தி கேள்விகள் இல்லாமல் கண்டிப்பாக அந்த கொஸ்டின் பேப்பர்ல இல்லாம இருக்காது இல்லைங்களா? சோ அதுலயும் மாநாடுகள் குறிப்பிட்டு மாநாடுகளை பொறுத்தளவு உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எண்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை என்னென்ன மாநாடுகள் நடந்ததோ அது எல்லாமே நம்ம மனப்பாடமா வச்சிருக்கணும். சோ அது எவ்வளவு ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம் இல்லைங்களா? இதுலயும் குறிப்பிட்ட சில மாநாடுகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அந்த மாநாடுகள் பத்தி தான் பார்க்க போறோம். எல்லா மாநாடுகளையும் படிக்கிறதை விட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, ஆஹ் தனிப்பட்டு நிற்கக்கூடிய மாநாடுகள்லாம் எவை அப்படின்றது வந்துட்டு இன்னை இன்னைக்கான கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். And let us start with that. Okay, so இந்திய தேசிய காங்கிரசின் மாநாடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் நிறைய மாநாடுகள் நடந்திருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை வந்து உங்களுக்கு மாநாடுகள் நிறையவே நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாடுகளை பொறுத்தளவு சில ஆண்டுகள் மாநாடுகள் நடக்காமையும் இருந்திருக்கு. அந்த ஆண்டுகளை குறிப்பிட்ட வர இந்த ஆண்டுகளை நம்ம குறிப்பிடலாம். ஒவ்வொரு ஆண்டும் இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கிய வருடத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் இந்த ஒரு மாநாடு நடக்கும். அந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது, அந்த வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய வருடத்திற்கான என்னென்ன கொள்கை கோட்பாடுகள்லாம் அவங்க எடுத்துக்க போறாங்க அப்படின்றத வந்துட்டு இந்த மாநாட்டுல வந்துட்டு தலைவர்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சோ இப்படி இருக்கிற காலகட்டத்துல எல்லா வருடங்களுமே இந்த மாநாடு நடக்கும். டிசம்பர் மந்த் கண்டிப்பா நடக்கும். இதையும் தவிர்த்து இது மேப் பேஸ்டா கொடுத்திருக்காங்க. மாநாடுகள் எங்கெல்லாம் நடந்திருக்கோ, என்னென்ன வருடங்கள் எந்தெந்த இடங்கள்ல நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மேப் பேஸ்ட் ஸ்டடின்னு சொல்லலாம். கல்கத்தால தான் அதிகபட்சமாக மாநாடுகள் நடந்திருக்கு. அண்ட் ஆல்சோ இங்க ஸ்பெஷல் சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லைங்களா, இது எல்லாமே அவசர நடவடிக்கையாகவோ ஒரு மீட்டிங்காகவோ நடத்தப்பட்டது. ஸ்பெஷல் சொல்லும் பொழுது அதுல டிசம்பர் மந்த் வந்து நடந்திருக்காது. டிசம்பர் மந்த் மாநாடையும் தவிர்த்து வேறொரு மாதத்தில் இரண்டாவது முறையாக ஏற்படுத்தப்பட்ட மாநாடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் மாநாடுகளும் வந்து நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. இந்த வருடங்களும் இந்த மேப்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிமெம்பர் that ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன மாநாடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியத நம்ம இவ்வளவு வருடங்களை மனப்பாடம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு படிச்சீங்கனாலே போதும். இதுல இருக்கக்கூடிய முக்கால்வாசி விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே மனப்பாடம் வரும். சரிங்களா? ஸோ எதையுமே கொஞ்சம் ரிலேட்டிவா படிக்க ஆரம்பிக்கணும். For example eighteen eighty five எங்க நடந்தது அப்படின்னா பாம்பேல தொடக்கம் முதல் மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல இருக்கக்கூடியது ஒரு ஐந்து மாநாடுகள் கண்டிப்பா நம்ம நல்லா படிச்சிடலாம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஐந்து மாநாடுகளை வந்து நம்ம படிச்சிடலாம். முக்கியமாக அந்த சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட்னு சொல்லக்கூடியது, ஸ்வதேசி மூவ்மெண்ட்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் எந்த மாநாடுகள்ல வந்து கொள்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றத பத்தி படிச்சீங்கன்னா அந்த மாநாடுகள் எல்லாமே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். முக்கியத்துவமான மாநாடுகள் மட்டும் படிச்சா போதுமானது. அண்ட் ரிமெம்பர் that civil டிஸ்ஒபீடியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உப்பு சத்தியாகிரகம் நடந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்துட்டு எந்த ஒரு மாநாடும் நடக்கல. ஏன்னா அந்த ஒரு வருடம் முழுமையாக வந்துட்டு இந்த salt satyagraha civil disobedience movement போய்கிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ நிறைய லீடர்ஸை அரெஸ்ட் பண்றாங்க, ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்சஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஃபியர்ஸ்ஃபுல்லான ஒரு வருடங்கள், அந்த மாதிரி ஒரு நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்தனால இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட மீட்டிங் அந்த வருடம் நடக்கல. அண்ட் ஆல்சோ நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்லயுமே மீட்டிங் நடக்கல. சரிங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துலயும் மீட்டிங் நடக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரை எந்த ஒரு மீட்டிங்குமே நடக்கல. ஸோ இந்த வருடங்கள் எல்லாம் எந்த வருடம் மீட்டிங், அதாவது மாநாடு நடக்கவில்லை அப்படின்றத கேட்டாங்கன்னா இந்த மூன்று வருடங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருந்தாலே போதுமானது. நீங்க தாராளமா ஆன்சர் பண்ணிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தஞ்சு வரை. ஸோ இந்த நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தஞ்சுங்கிறது குவிட் இந்தியா மூவ்மெண்ட். சரிங்களா? ஸோ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்து கொண்டிருந்த காலகட்டம். ஸோ எப்பெல்லாம் இந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்துச்சோ அந்த மாதிரி சில வருடங்கள் மட்டும் மாநாடுகள் நடக்கவில்லை. ஸோ இந்த மாநாடுகள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஐஎன்சியோட உருவாக்கம், முதல் மாநாடு இருக்கு இல்லைங்களா, அதை பத்தி கண்டிப்பா நம்ம தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? So let us just see about it. ஐஎன்சின்னு சொல்லக்கூடிய இந்திய தேசிய தேசிய காங்கிரஸ் ஆனது டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்துல ஏ ஓ ஹியூமன் சொல்லக்கூடிய ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்பவரால வந்துட்டு தொடங்கப்படுது. He is a British official ஆக்சுவலா, சரிங்களா? ஸோ அவர் ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி, பிரிட்டிஷ் பர்சன் தான். அவர் வந்து இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் சொல்லப்பட்ட ஒரு ஒரு ஆர்கனைசேஷனை வந்து தொடங்குறாரு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல மூவ்மெண்ட் நடக்குது, பிரிட்டிஷாரை எதிர்த்து பல இயக்கங்கள் தொடங்கப்படுது. ஆனா எல்லாரையும் ஒருங்கிணைக்கும் பொழுது பிரச்சனைகளை தீர்ப்பது ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். பிரிட்டிஷாருக்கும் அடிக்கடி நிறைய இடங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டாம் இல்லைங்களா? சோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாரையும் இணைத்து ஒரு முக்கிய அமைப்பாக உருவாக்கணும் அப்படின்றதுக்கான இனிஷியேஷன் தான் இந்த ஏஓ ஹியூம் எடுத்தது. ஏஓ ஹியூம் எல்லா இந்தியன் லீடர்ஸையும் கூப்பிடுறாரு. So he had organised everybody, எல்லாரையும் welcome பண்ணி ஒரு சிங்கிள் ஆர்கனைசேஷன் எஸ்டாப்ளிஷ் மும்பாயில இருக்கக்கூடியது. அங்கதான் முதல் அமர்வு நடக்குது. மாநாட அமர்வுன்னு சொல்லுவாங்க. சோ இந்த முதல் மாநாடு நடக்கக்கூடிய இடம் அதுதான். அதற்கு தலைமை தாங்கியவர் W C Banerjee. So first மீட்டிங்ல எழுபத்தி ரெண்டு லீடர்ஸ் வந்து அட்டன் பண்றாங்க. அதுல டபிள்யூ சி பானர்ஜி வந்து தலைவராக இருக்கிறாரு, சரிங்களா? So remember this one. And after this ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் ஐஎன்சி அமர்வுகள் வந்து நடைபெறும். அதே மாதிரி அமர்வுகள் நடைபெறாத ஆண்டுகள் பத்தியும் கேள்விகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டுகளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாம் எங்க முடிவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் இந்த மாதிரி மாநாடு நடக்கணும் அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம் ஐஎன்சி தொடங்கப்பட்டதும் டிசம்பர் மாதம் தான், சரிங்களா? ஸோ தொடங்கப்பட்ட வருடமும் டிசம்பர் மாதமாக தான் இருக்குது. ஸோ முக்கியமான தலைவர்கள், சரிங்களா? So important leaders who attended the first session அப்படின்றது முதல் மாநாட்டை மாநாட்டில் பங்கெடுத்தவர்கள் யார் யாரெல்லாம் அப்படின்ற பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல தாதாபாய் நவ்ரோஜி, காஷிநாத் திரிம்பக் தெலாங், பெருஷா மேத்தா, சுப்பிரமணிய ஐயர், சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டுல இருந்து யாரெல்லாம் போயிருக்காங்கன்னு கேட்கலாம். சுப்பிரமணிய ஐயர் போயிருக்காரு. அதுக்கப்புறம் ஆனந்த சார்லு ஆஹ் வாச்சான்னு சொல்லக்கூடியவர், கணேஷ் அகர்கர், சுப்பிரமணிய ஐயர், வீர ராகவாச்சாரியார், சண்டவர்கர், ரஹமத்துல்லா அண்ட் then Omesh Chandra Banerjee, சரிங்களா? ஸோ அதாவது டபிள்யூ சி பானர்ஜின்னு சொல்லுவாங்க.
இவர்கள் அனைவருமே முதல் மாநாட்டுல கலந்துக்கிறாங்க. சோ இதையும் தாண்டி ஒரு முக்கியமான தலைவர் அந்த காலகட்டத்துல வந்து கலந்துக்கல. அதற்கு முக்கியமான காரணம், கல்கத்தால இன்னொரு மாநாடு நடந்துட்டு இருக்கு. அந்த மாநாட்டை வந்து இவர் தான் எடுத்து தலைமை தாங்குறாரு. அதனால அவர் முதல் மாநாட்டு, காங்கிரஸோட முதல் மாநாட்டுக்கு அவர் வரல. அவருடைய பெயர் சுரேந்திரநாத் பானர்ஜி. உமேஷ் சந்திர பானர்ஜி இங்க இருக்கும் பொழுது இன்னொரு முக்கியமான தலைவர் சுரேந்திரநாத் பானர்ஜி கல்கத்தால தலைமை எடுத்து ஒரு தேசிய மாநாடை வந்து நடத்திட்டு இருக்காரு. சோ அதனால இவர் இங்க வந்து அட்டன் பண்ணலங்கிறது இங்க குறிப்பிடத்தகுந்த விஷயம். சரிங்களா? சோ அதே மாதிரி இந்த ஐஎன்சியோட ஃபார்மேஷனை முழுவதுமாக ஏற்பட்ட பிறகு நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஏஓ ஹியூம் டைரக்டா அப்போதைக்கு கவர்னர் ஜெனரலா இருந்த டஃப்ரின் சொல்லக்கூடிய டஃப்ரின் பிரபுட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸையே தொடங்கினாரு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, பிரிட்டிஷர்ஸ் எப்படி அலோவ் பண்ணுவாங்க? ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் உருவாகுது, எல்லா தலைவர்களையும் ஒன்றிணைக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அவர்கள் எப்படி அதை அலோவ் பண்ணுவாங்க? ஸோ ஏஓ ஹியூம் ஆனா அதை பண்ணி காட்டுறாரு. இதுக்கு என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு பாதுகாப்பு வாழ்வு கோட்பாடாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றாங்க. சோ பிரிட்டிஷ் கவர்மெண்டே வந்து இவர்கள் எல்லாத்தையும் இணைக்கும் பொழுது அவர்களுக்கான அந்த வேலைப்பாடுகள் குறையும் அப்படின்ற காரணக்கட்டத்துக்காக இந்த காங்கிரஸை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறத பாதுகாப்பு வாழ்வு கோட்பாடு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதையும் தாண்டி ஏஓ ஹியூமோட வாழ்க்கை வரலாறை எழுதியவர் வில்லியம் பெடம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வில்லியம் ஏஓ ஹியூமே வந்து சொல்லியிருக்காரு, டஃப்ரினோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் நாங்க வந்து காங்கிரஸை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. சரிங்களா? சோ இது காரணமாக இது ஒரு பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியன் சைடு வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு இந்தியன் வந்து இதை தொடங்கி இருந்தா கண்டிப்பா இதை வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆக்க விட மாட்டாங்க. ஆனா ஒரு ஆங்கிலேயனே தொடங்குனனால இதை யாரும் தடுக்க மாட்டாங்க, இந்தியர்களோட ஒருமைப்பாடு அவர்களால் தொடங்கியதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தலைவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? Now coming to the important part. So இந்த மாநாடுகள்ல முக்கியமான மாநாடுகள்லாம் என்ன அப்படின்றதுதான் பார்க்க போறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு இரண்டாவது மாநாடு நடக்குது. சரிங்களா? சோ எண்பத்தி ஐந்து பாம்பேல நடந்தது இல்லைங்களா? எண்பத்தாறு வந்து உங்களுக்கு கல்கத்தால நடக்குது. இந்திய தேசிய மாநாடு, அதாவது அந்த சு சுரேந்திரநாத் பானர்ஜி நடத்தினார்ல, அந்த ஒரு மாநாடையும் காங்கிரஸையும் இணைக்கிறாங்க. சோ அதுவும் ஒரு அமைப்பாக இருக்குது, அதை காங்கிரஸோட இணைக்கப்படுது இப்போ.
ஸோ கல்கத்தால இரண்டையுமே ஒன்றிணைக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல மெட்ராஸ்ல நடக்குது. மெட்ராஸ்ல நடந்த முதல் மாநாடு இதுதான், ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல நடக்குது. ஸோ இது கொஸ்டின் ட்விஸ்ட் பண்ணி தமிழ்நாடு வரலாறுலையும் கேட்கலாம். தமிழ்நாட்டுல முதல் முறை நடந்த ஒரு மாநாடு எது அப்படின்றது மாதிரி மெட்ராஸ்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல நடக்குது. பத்ருதீன் தியாப்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியவர் முதல் முஸ்லிம் தலைவராக வர்றாரு. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு மூன்றாவது மாநாடு அலகாபாத்ல நடக்குது. முதல் ஐரோப்பிய தலைவராக ஒருத்தர் வந்து ஒரு தலைவராக தலைமை எடுத்து நடத்துறாரு. அவர் பேரு ஜார்ஜ் யூல். சரிங்களா? சோ ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல நடக்கக்கூடிய விஷயம் இது. தென் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல கல்கத்தால வந்தே மாதரம் சொல்லக்கூடிய பாடல் முதல் முறை ஒலிக்கப்படுது. சரிங்களா? சோ நைன்டி சிக்ஸ்ல வந்துட்டு முதல் முறை இந்த பாடல் ஒலிக்கப்படுது. நைன்டீன் நாட் சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை பயன்படுத்தப்படுது. இதை பயன்படுத்தியவர் தாதாபாய் நவ்ரோஜி. சரிங்களா? சோ அவர் தான் இதை குறிப்பிட்டு இந்தியாவிற்கு சுயராஜ்யம் தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல சூரத் பிரிவினை, சூரத் பிளவு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு காங்கிரஸ் அரசியலமைப்பு வரையப்பட்டது. காங்கிரஸ்க்குன்னு தனியா ஒரு அரசியலமைப்பு வரையறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல முதல் முறை கல்கத்தா மாநாட்டுல ஜனகணமன பாடப்பட்டது. சோ வந்தே மாதரமும் சரி ஜனகணமனமும் சரி கல்கத்தால தான் பாடப்படுது. அதுவும் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்தே மாதரமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஜனகணமனமா பாடலும் வந்து ஒலிக்கப்படுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல நேரு முதன் முதல்ல கலந்து கொள்கிறார். சரிங்களா? சோ நேரு வந்து முதல்ல கலந்துகிட்ட ஒரு காங்கிரஸ் மாநாடு இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு சூரத் பிரிவினையில பிளவுபட்ட மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ஒன்றிணைகிறார்கள். சரிங்களா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பிளவுபட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஒன்றிணைகிறார்கள். அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவு மகாத்மா காந்தி இந்தியாக்குள்ள வந்துடுறாரு. முதல் முறை ஒரே ஒரு மாநாட்டுக்கு தான் அவர் தலைவரா இருப்பாரு. அந்த மாநாட்டோட முக்கியமான இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெல்காம் சொல்லக்கூடிய இடத்துலதான் அந்த மாநாடு நடக்குது. சரிங்களா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பெல்காம்ல நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு மட்டும்தான் மகாத்மா காந்தி தலைமை தாங்கினார். வேற எந்த ஒரு மாநாட்டுக்கும் அவர் தலைமை தாங்கல. சரிங்களா? சோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர், அதாவது சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்ட்ஸ் நடந்துச்சு இல்லைங்களா, உப்பு சத்தியாகிரகம், அதற்கான கொள்கை கோட்பாடுகள் வரையப்பட்ட ஒரு மாநாடு இந்த லாகூர் மாநாடு. பூர்ண ஸ்வராஜ்யம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த வந்து இதுல எடுத்துரைக்கிறாங்க. கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் வேணும் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அதனால ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத பூர்ண ஸ்வராஜ்ய நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஹரிபுரால சுபாஷ் சந்திரபோஸ் முதல் முறையாக தலைவராக இருக்கிறார். சரிங்களா? சோ முதல் முறை சுபாஷ் சந்திரபோஸ் தலைவராகிறாரு. இரண்டாவது முறை அவர் தலைவராகும் பொழுது காந்தி சித்தராமையாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவாரு. சுபாஷ் சந்திரபோஸ் மறுபடியும் தலைவராக கூடாது அப்படின்றதுக்காண்டி அவரை எதிர்த்து சித்தராமையா வந்து நிறுத்தப்படுவார். ஆனா போஸ் முழுமையாக சித்தராமையாவை தோற்கடித்து வெற்றி பெறுவார். ஆனா அந்த வெற்றியை தூக்கி எறிந்துட்டு காங்கிரஸை விட்டும் அவர் விலகிடுவாரு. அந்த ஒரு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல நடந்த ஒரு விஷயம். சரிங்களா? சோ எந்த ஒரு விஷயத்தையுமே வரலாற்றுல எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல பெண்களோட பங்கு ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பா பெண்களை பத்தின கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க இல்லைங்களா? சோ அப்ப காங்கிரஸ்ன்னு வரும்பொழுதும் மாநாடுகள் வரும்பொழுதும் பெண்களோட பங்கு பத்தி படிச்சிருக்கணும். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல முதல் முறை பெண்கள் காங்கிரஸ் மாநாட்டுல பங்கெடுக்கிறாங்க. இதுலயும் முக்கியமா கல்கத்தா பல்கலைக்கழகத்துல இருந்து மூன்றுல இருந்து ஐந்து பெண்கள் முழுவதுமாக தங்களை காங்கிரஸ்ல பதிவு செய்துட்டு அதுல போய் பார்ட்டிசிபேட் பண்றாங்க, மாநாட்டுல போய் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அதுல குறிப்பிடத்தகுந்த மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பண்டித ராமாபாய், ஸ்வர்ணகுமாரி தேவி. சோ இந்த ஸ்வர்ணகுமாரி தேவி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூரோட சகோதரி. அதே மாதிரி கல்கத்தா பல்கலைக்கழகத்தோட முதல் பெண் பட்டதாரின்னு சொல்லி குறிப்பிடக்கூடியவர் காதம்பினி கங்குலி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண். சரிங்களா? சோ இவங்களை பத்தி இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனும் இருக்கு. சோ இந்த காதம்பினி கங்குலி இந்த மூன்று பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுல காதம்பினி கங்குலி அவங்க காங்கிரஸோட கூட்டத்திலேயே வந்து உரையாற்ற ஆரம்பிக்கிறாங்க, முதல் பெண். சரிங்களா? சோ ஒரு மாநாட்டுல உரையாற்றக்கூடிய முதல் பெண்ணாக இருக்கிறாங்க. And coming to the president post, சரிங்களா? அதாவது தலைவராக இருந்தவர்கள், பெண்களாக இருந்து தலைவராக இருந்தவர்கள்ல முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட் அம்மையார். சரிங்களா? சோ ஆனா அவர்களை பொறுத்தளவு இந்தியன் ஆரிஜின் கிடையாதவங்க, அவர் ஒரு இந்தியர் கிடையாது. இதனால இரண்டாவது முறையாக ஒரு இந்திய பெண் தலைவர் யாரு அப்படின்றத நம்ம படிச்சோம் அப்படின்னா சரோஜினி நாயுடு. சரிங்களா? சோ கான்பூர் மாநாட்டுல சரோஜினி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல முதல் இந்திய பெண் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஓகேங்களா? சோ அதே மாதிரி முதல் பிரிட்டிஷ் பெண், சரிங்களா? சோ ஒரு பிரிட்டிஷ் பெண்ணும் வந்து தலைவராக இருக்கிறார். அவருடைய பெயர் நெல்லி சென் குப்தா அப்படின்னு சொல்லக்கூடியது. அசல் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எடித் எலன் கிரே அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவரும் காங்கிரஸ் மாநாட்டை தலைமை எடுத்து நடத்திருக்கிறாரு.
ஓகேங்களா? ஸோ இப்போ பெண்களோட பங்கும் சரி, இந்த மாநாடுகள்லாம் சரி, ஈவெண்ட்டோட நீங்க ரிலேட் பண்ணி படிக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அது மனசுல நிற்கும். அதே மாதிரி எந்த வருடங்கள்லாம் மாநாடு நடக்கல அப்படின்றதையும் தெளிவா படிச்சுக்கோங்க. Now coming to the questions, எந்த அமர்வில் காங்கிரஸ் பூர்ண ஸ்வராஜ் தீர்மானத்தை நிறைவேற்றியது? Any guesses? Okay, the right answer is லாகூர். சரிங்களா? சோ பூர்ண ஸ்வராஜ்யம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் லாகூர் மாநாட்டுல தான் வந்து எடுத்து நடத்தப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர் மாநாட்டுல வந்து எடுத்து நடத்தப்பட்டது அந்த பூர்ண ஸ்வராஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்மானம். ரொம்ப முக்கியமான தீர்மானம். இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்த தீர்மானம் எடுக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சோ சுதந்திரம் கொடுக்கிறது நீ யாரு சுதந்திரம் கொடுக்க அப்படின்ற மாதிரி இந்திய மக்கள் சேர்ந்து நம்மளுடைய கொடியை ஏற்றி சுதந்திர நாளை கொண்டாடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலயே. சரிங்களா? சோ அதுக்கான தீர்மானம் எடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் அமர்வுல. ஓகேங்களா? So remember all these. Next question, எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் நடவடிக்கைகளில் பெண்கள் பங்கேற்றனர்? பெண்கள் பங்கெடுப்பு அப்படிங்கிறது எந்த வருடம் தொடங்கியது? Any other guesses? Okay, the correct answer is option B, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து. சரிங்களா? ஒரு பத்து பெண்கள் வந்து கலந்துக்குவாங்க இல்லைங்களா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு அடுத்த வருடமே வந்துட்டு அந்த கங்கோலின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு ஒரு உரையாற்றுகிறார். சரிங்களா?
அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் பம்பாயில் நடந்த ஐஎன்சியின் முதல் அமர்வில் கலந்து கொள்ளாதவர் யார்? சரிங்களா? சோ கலந்து கொண்டவர்கள் பத்தி கேட்கல, கலந்து கொள்ளாதவர் யார் அப்படின்றது கேள்வி. சுரேந்திரநாத் பானர்ஜி, காசிநாத் திரிம்பக் தெலாங், Pherozeshah Mehta, Subramania Iyer. Very nice, it is yes, option A Surendranath Banerjee. சரிங்களா? சோ சரியான விடை அதுதான். ஐஎன்சி உருவான போது இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்தவர் யார்? ஐஎன்சி உருவாகும் பொழுது வைஸ்ராய் பத்தியும் கேள்விகள் அடிக்கடி கேட்பாங்க. இந்த ஒரு விஷயம் நடக்கும் பொழுது யார் வைஸ்ராயாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒவ்வொரு மாநாடு படிக்கும் பொழுதும் அதற்கான வைஸ்ராய் யாராக இருந்தார் அப்படின்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐஎன்சி உருவான பொழுது இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்தவர் யார்? ரிப்பன் பிரபு, டஃப்ரின் பிரபு, இர்வின் பிரபு, லிட்டன் பிரபு. Very nice, yes, option B Dufferin Prabhu. சரிங்களா? சோ அதுதான் சரியான விடை. டஃப்ரின் பிரபு தான் வந்துட்டு கவர்னர் ஜெனரலா வைஸ்ராயாக இருந்தார். எந்த காங்கிரஸ் அமர்வில் காந்தி தலைவராக தலைமை தாங்கினார்? காந்தி தலைமை தாங்குனது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே ஒரு மாநாடு மட்டும்தான். அது எந்த ஒரு மாநாடாக இருந்தது? எக்ஸாக்ட்லி ரைட், பெல்காம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல காந்தி வந்து தலைமை தாங்குறார். சரிங்களா? சோ சுமைகளை கண்டு துவண்டு விடக்கூடாது. உலகத்தை சுமக்கும் பூமியே உங்களுடைய காலடியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி விவேகானந்தரே சொல்லியிருக்காரு. ரிமெம்பர் that. என்ன கவலைகள் இருந்தாலும் சரி, என்ன மாதிரி தடைகள் எப்பயுமே வந்துட்டே இருக்கும். ஒரு விஷயத்துக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணும் பொழுதுதான், அடியெடுத்து வைக்கும் பொழுதுதான் அதுக்கான தடைகள் வரும். தடைகள் வருதுன்னா சரியான வழியில நீங்க போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? சோ எந்த ஒரு தடைகளையும் பார்த்து துவண்டு விட வேண்டாம். கண்டினியூஸா ஒர்க் பண்ணுங்க. உங்களோட எய்ம் அண்ட் கோல் கண்டிப்பா உங்களுக்கு அச்சீவ் ஆகும். சரிங்களா? So and coming back to this again, From our Professor Academy, we are offering courses for various subjects. ஹிஸ்டரிக்கு மட்டும் கிடையாது, நிறைய சப்ஜெக்ட் நடக்குது. If you believe that our academy is doing a good service to you all, then உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம். And also if you want to join our academy, கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான doubts and any other queries இருந்தா கூட நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So do like and comment. And then any doubts now? If you have any doubts regarding class details, you can ask. So இப்போ பார்த்த டீடைல்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ்லேயும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா நீங்க கேட்கலாம். Okay, so hope no doubts. All the best to you all. So whoever is preparing, உங்களோட ஆம்பிஷன் உங்களோட கோல்க்காக தான் நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. கண்டினியூஸா உங்களோட ப்ரிப்பரேஷன்ல இருங்க. எப்ப வேணாலும் நோட்டிஃபிகேஷன் வரலாம். All the best to you all and do well. Thank you all.